ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சென்னை Sanatorium பக்கத்தில் இருக்கிற துர்கா நகரில் இருக்கோம். இங்கே அமைஞ்சிருக்கிற Pachai Malai இங்கே தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே ஸ்ரீ அனுசுயா தேவி சமேத ஸ்ரீ அத்ரீஸ்வரர் கோவில் இருக்குது. இது ஒரு மலைக்கோவில், ஒரு சின்ன மலை. இந்த மலைக்கு மேலே தான் கோவில் இருக்குது. இந்த கோவில் ரீசண்டாக கும்பாபிஷேகம் நடந்தது பிப்ரவரியில். இங்கே பாலாம்பிகை அப்படிங்கிறவங்களுக்கு தனி சன்னதி இருக்குது. இந்த படிக்கட்டு ஏறி வரும்போதே லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். நிறைய சித்தர்கள் இன்னும் அரூபமாகவும் மனித ரூபமாகவும் இங்கே உலா வருவதாக இங்கே இருக்கிறவங்க சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் அருள் இருந்தால் தான் இங்கே வர முடியும் அப்படிங்கிறது இங்கே இருக்கிறவங்களோட ஒரு ஐதீகம். இந்த கோவிலுக்கு வந்தால் இங்கே உங்களுக்கு கோபம் சில பேருக்கு வந்தாலோ இல்லை இந்த கோவிலுக்கு வந்துட்டு சண்டை போட்டாலோ உங்கள் கர்மா வந்து தீருதுன்னு அர்த்தம். இங்கே வந்து இந்த இடம் பீஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லை ஒரு திடீர்னு ஒரு சேஞ்ச் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உடனே கிடச்சவங்களுக்கு பிளெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த சித்தர்களோட ஆசீர்வாதமும் அருளும் கிடச்சிருக்கு. இங்கே வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த கோவில் பற்றி இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த இடம் வந்து குரோம்பேட்டை சானிட்டோரியத்து பக்கத்தில் இருக்குது. இது வந்து சிவன் மலைன்னு பேர், இந்த மலை பேர். அப்புறம் பச்சை மலைன்னு பேர், சித்தர்கள் மலைன்னு பேர் இந்த மலையுடைய பேர். இது எப்படி வந்ததுனாக்கா, அத்திரீஸ்வரன் வடநாட்டில் இருக்கார். வடநாட்டிலேருந்து பொதிகை மலைக்கு வராரு அத்தி அகத்தியரை பார்க்கறதுக்கு. அகத்தியரை பார்க்கறதுக்கு வரச்ச அவங்க வந்து அவர் தரிசனம் பண்ணிட்டு இப்படி வராரு. வர சமயத்தில் அவங்க சீடர்களுக்கு வந்து அக்கி நோய் மாதிரி ஒரு நோய் தாக்கிடுது. அவங்க நோய் தாக்கச்ச அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ அவர் ஞான திருஷ்டியில் பார்க்குறாரு. இந்த மலை தெரியுது, இந்த மலையில் வந்து எல்லா மூலிகையும் இருக்குது. அதனால் இங்கே வந்து தவம் பண்ணுறாரு. திரேதாயுகம் துவாபர யுகம் முடிஞ்சு கலியுகத்தில் காட்சி தர்றாரு பகவான் ஈஸ்வரர். ஈஸ்வரர் காட்சி கொடுத்து அவர் மோட்சம் கொடுக்குறாரு. மோட்சம் கொடுத்துட்டு அவருடைய பேர்லேயே இங்கே வந்து அத்திரீஸ்வரராக இருக்கார் பச்சை மலையில். இது வரைக்கும் ஆயிரம் வருடங்களாக அவர் வந்து சித்தர்களுக்கு மட்டுமே காட்சி கொடுத்தது. ஒரு ஆறே மாதத்தில் தன்னுடைய இடத்த உருவாக்கிட்டு எல்லா பக்தர்களுக்கும் அருள் பாலிக்கணும்கோசரம் கலியுகத்தில் எல்லாம் நடக்கிற அநியாயங்கள்லாம் போகிறதுக்கோசரம் பகவான் காட்சி கொடுத்தோம். அத்திரீஸ்வரராக இங்கே வந்திருக்காரு. கீழே வந்து பாலாம்பிகை இருக்கா. பாலாம்பிகையை வழிபட்டதுனால அத்திரீஸ்வரர் வந்து பாலாம்பிகை வழிபட்டு தான் இந்த ஜெயத்தை இது பண்ணார், ஈஸ்வரர் தரிசனம் பண்ணார். அதனால் பாலாம்பிகை ரொம்ப விசேஷம். அனுஷியா தேவி தேவி வந்து அனுஷியா தேவின்னு பேர். அம்பாவுடைய இவர் வந்து அத்திரீஸ்வரர் அனுஷியா தேவி. அனுஷியா தேவி எப்படின்னாக்கா, பூல இதில் வந்து கைலாயத்தில் பார்வதியும் சிவனும் இருக்கச்ச அந்த பார்வதியாக இருந்த பேரில் பார்வதியாக இருக்கச்ச அவருடைய பக்தைக்கு ப பூலோகத்தில் ஒரு பயங்கர பிரச்சனை நடக்குதுன்னு இருக்குது. அதை தீர்க்கறதுக்கோசரம் உபாயம் கேட்குறா. அப்போ வந்து ஈஸ்வரர் வந்து இதை செய்ய முடியாது, கர்ம வினைகளை அனுபவிச்சாகணும், அதனால் பண்ண முடியாதுன்றாரு. என்ன கோச்சின்ட்டு என்ன பண்ணுறா, பூலோகத்துக்கு வந்துடுறா. பூலோகத்தில் வந்து அத்திரி மகர்ஷியை குடியில் வந்து தங்கியிருக்கா. தங்கியிருந்து அனுஷியா தேவியாக இங்கே வந்து தங்கி எல்லாருக்கும் உபசாரம் பண்ணிட்டுருக்கா, முனிவர்களுக்கு ரிஷிகளுக்கு எல்லாருக்கும். அப்படி பண்ணிட்டே இருக்குது. இப்படி காலங்கள் போயிட்டே இருக்கச்சே ஈஸ்வரர் பார்க்குறாரு, இவ வரமாட்டேங்கிறாளேன்ட்டு. சரி இவனால் பதிவிட இவளை பார்க்கணுன்னு சொல்லுவோம். என்ன பண்ணுறா, பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமே முனிவர் வேஷம் போட்டு கீழே வர்றாங்க. இங்கே இந்த மலைக்கு வந்து வந்து கேட்குறாங்க, முஞ்சவிருத்தி பண்ணோம் எனக்கு பண்ணி விடுவோன்ட்டு. ஓகேன்ட்டு மத்தியானம் சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அவள் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க அந்த டைமில். என்ன கோரிக்கைனாக்கா, எனக்கு பரிமாறுறவங்க வந்து பிறந்த மேனியாக இருக்கணுன்றா. உடனே தாயார் வந்து பார்த்துட்றா, பார்வதி தேவி, சரி வந்திருக்குது நம்ம இதுதான்ட்டு அவன் மூணு பேரையும் குழந்தையாக்கிடுறான். குழந்தையாக்கி எல்லாருக்கும் பால் எல்லாமே கொடுத்து அவங்களை இது பண்ணிடுறா. அப்படி குழந்தையாகிற இதுதான் சொரூபம் தான் தத்தாத்திரேயன்ற சொரூபம். தத்தாத்திரேயன்ற சொரூபமாக குழந்தையாக்கிடுறா. அது அது ஒரு சொரூபம் ஆயிடுது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறா, மேலே வந்து சரஸ்வதியும் மகாலட்சுமியும் செயல் இல்லாமல் எல்லாமே அண்ட சராசரமாக அப்படியே நின்று போயிடுது எதுவுமே. ஏன்னா அவங்க வந்து இங்கே வந்துட்டாங்க, இங்கேருந்து திருப்பி போக முடியல அவங்களால, குழந்தையாகிட்டாங்க. அதனால அண்டா சராசரமாக அப்படியே நின்று போச்சு, எந்த செயலும் இழக்க இழந்து போச்சு. ஸோ அவங்க ஞான திருஷ்டியில் அவங்க பார்க்குறாங்க, எதனால இது போல் ஆச்சுனாக்கா இது போல் இந்த சாபத்தினால தான்ட்டு திருப்பி இந்த பூலோகத்தை வந்து இவ்வளோ அனுஷா தேவிகிட்ட மடிப்பிச்சை கேட்டு மன்னிப்பு கேட்குறா. அவளும் மன்னிச்சு எல்லாரையும் அவள் ரெண்டு பேரும் அனுப்பிச்சிடறான். அதே மாதிரி இவளும் வந்து பூலோகத்தில் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கிறத பார்த்துட்டு, ஏன்னா தேவர்களுக்கும் மேலே இருக்கிற லோகத்துக்கும் தெரியாது இங்கே கஷ்டம் நடக்கிறது, எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அதை அனுபவிக்கிறதுக்கோசரம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் இது பண்ணுறோம். அதே சமயத்தில் இங்கே தினமும் அன்னதானம் நடந்துட்டு இருக்கும். அன்னி இது அனுஷா தேவி இங்கே பண்ணதுனால தினமும் அன்னதானம் ஈவினிங் ஆனால் நடந்துட்டு இருக்கும். அதே மாதிரி அப்புறம் வந்து இவர் வந்து ஈஸ்வரர் வந்து தன்னுடைய இவளை வந்து பார்வதி தேவியை கொண்டு போயிடுறான். அதனுடைய இதுதான் தான் இந்த அத்திரீஸ்வரன் பேர். இங்கே ஏன்னா ஆட்கொண்டதுனால அத்திரீஸ்வரன் பேர் இருக்குது. ஆயிரம் வருடங்கள் இது ஈஸ்வரர் இவர். இவருடைய நிலை பார்த்தீங்கன்னாக்கா ஏழு நிலை இருக்கும், ஒம்பது நிலை வரும் மொத்தம். ஒம்பது நிலைனாக்கா ஒம்பது கிரகங்களும் இவருக்கு அடக்கும். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரியனாலும் நமக்கு ஏற்படுற தோஷங்களை நீக்கிறதுக்கு சூரியன் இது பண்ணால திங்கட்கிழமை வந்து அது ஞாயிற்றுக்கிழமை வந்து அர்ச்சனை பண்ணோம். திங்கட்கிழமை சந்திரனால் ஏற்படுற தோஷங்களுக்காக செவ்வாய்க்கிழமை இது திங்கக்கிழமை வந்து அர்ச்சனை பண்ணோம். செவ்வாய்க்கிழமை இது இருக்கு இல்லையா, அங்காரக தோஷங்களால அங்காரக தோஷங்களால சுப்பிரமணியன் இங்கே இருக்கார், ஈஸ்வரனால செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை பண்ணிச்சு அதனுடைய தோஷங்கள் நீக்கும். புதன்கிழமை புதனால் பசங்களை வந்து நல்லா படிக்கணும், நல்லா கலைகளை வரணும்னாக்கா விசேஷம். அதனால இது இங்கே வந்து தினமே பண்ணலாம், அர்ச்சனை பண்ணிச்சு புதன்கிழமை புதன்கிழமை பண்ணிச்சு அந்தந்த கிழமைக்குமே இவருடைய எல்லா கோள்களும் இவருக்கு அடக்கம் ஈஸ்வருக்கு. அதனால் அது ஒன்று. வியாழக்கிழமை வந்து குரு குருனால ஏதாவது குரு பார்வை இல்லை குரு பலன் இல்லைனாக்கா அவங்க வந்து பண்ணிச்சு சீக்கிரமாக அந்த வேலை நடக்கும் இங்கே. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிரனால் ஏற்படுறது இதை வந்து சுக்கிரனும் இவர் தான், சுக்கிரன் நிவர்த்தி பண்ணுறதும் இவர் தான். சுக்கிரன் சனீஸ்வரனால் ஏற்படுற அத்தனையுமே சனி ராகு கேது இதனால் ஏற்படுறதுனாலும் இவர் சென்றாலும் சனிக்கிழமை வந்து அர்ச்சனை பண்ணுறது விசேஷம். அது மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே ஒரு விசேஷம் உண்டு. அவங்களுடைய ஜாதகத்தை வந்து இங்கே பண்ணச்சா அதனுடைய இது சாப நிவர்த்தியாக நல்லா இதுவாகும், எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் பற்றி இப்போ எல்லா இன்ஃபர்மேஷனும் கவர் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. வாங்க, இந்த கோவில் தளத்துலேருந்து இன்னும் சில படிக்கட்டுகள் இருக்குது. இதுக்கு மேலே வந்து அத்ரி மகரிஷி ராகு கேதுக்கு தனி சன்னதி இருக்குன்றாங்க. வாங்க, அதுவும் போய் பார்க்கலாம்.
பாழடைஞ்சு இருந்திருக்கு. பட் இப்போ சமீபமாக வந்து ஒரு ஒரு ஒன்று ஒன்றரை வருஷத்தில் வந்து இவ்வளோ மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது திருவருட் பிரகாச வள்ளல் பெருமாள் வள்ளலாரோட ஒரு சன்னதி. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டு இறங்கிட்டோம் கீழே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்தல விருட்சம் மாதிரி இருக்குது. அரச மரம் வேப்ப மரம் கலந்த மாதிரி. இந்த இடமே வந்து நிஜமாக வெளியில் இருக்கிறதுக்கும் மலை மேலே ஏறி வந்து இங்கே இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அரச மரத்தடி விநாயகர். ஸோ இவர் தான் வந்து அத்ரி மகரிஷி, சப்த ரிஷிகளில் ஒருவரான அத்ரி மகரிஷி. இது நவகிரகங்களில் ஒருவரான கேது. இந்த பக்கம் வந்தோன்னா அகஸ்தியர் மகரிஷி. பேக்ரவுண்டில் வர சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இங்கே காற்று, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான என்விரான்மெண்ட், ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ராகு, நவகிரகங்களில் ஒருவரான ராகு. இவங்க எல்லாருமே வந்து இந்த அரச மரம் வேப்ப மரம் இந்த மரத்தடி கீழே இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஹிடன் ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒரு சில் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட், இங்கே வந்து கூட நீங்கள் வைப் பண்ணலாம். பேக்ரவுண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து கீழே ஒரு five to ten kilometres reach, அந்த ரேஞ்ச் வந்து உங்களுக்கு இங்கே தெரியும்.
இது ஆக்சுவலி அப்படியே தாம்பரத்துக்கு பேக் சைடு. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து உங்களுக்கு இந்த மலை தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து திருநீர்மலை. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான திருநீர்மலை ரங்கநாத சுவாமி கோவில். பின்னாடி வந்து அந்த ஒரு ஏரி இருக்குது. அதை தாண்டி ஒரு சில ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா அப்படியே இந்த ஜிஎஸ்டி ரோடு கொட்டி இருக்கிற துர்கா நகர் Pachai Malai. இங்கே வந்து வேண்டுதல், வீடு கட்டணும் மற்றும் சில மனதில் இருக்கிற கோரிக்கைகள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு கல் அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த பிரார்த்தனையும் இந்த கோவிலில் இருக்குது. ஃபுல்லாக பச்சை பசேல்னு இருக்குது. ஒரு சில இடங்கள் வந்து உங்களுக்கு காஞ்ச மரங்கள் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஆல்மோஸ்ட் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் க்ரீன் கவரேஜ் இங்கே இருக்குது. இதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆள் நடமாட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பப்போ இருக்குது, பட் ஆனால் இன்னும் பெரிய அளவுக்கு வரல. ஸோ ப்ராபப்ளி வந்து மூவிங் ஃபார்வர்ட் இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து நல்ல ஒரு ரீச் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கோவிலுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கோவிலை பற்றின வீடியோ இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கும் புதுசாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறோம். மறுபடியும் வேறு ஒரு கோவிலில் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.